சுவாமியே சரணமையப்போ, சபரிகிரி வாசனே சரணமையப்போ. வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே, வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா, கண்குளிர உன்னை கண்டோம் ஐயா. துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெற்றியில் சந்தானம் வச்சுக்கிட்டு இருமுடி தூக்கிக்கிட்டு, துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெற்றியில் சந்தானம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம், சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே பகவானே பகவதியே பகவதியே பகவானே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு நெய்யபிஷேகம் சுவாமிக்கே. சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம், சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம். மேலி பேட்டை துள்ளி ஆடி வந்திருக்கோம், பேரு தோட்டில் பொறி போட்டு வேண்டி வந்திருக்கோம். சுவாமி திந்தக்கத்தோம் ஐயப்ப திந்தக்கத்தோம். எரிமேலி பேட்டை துள்ளி ஆடி வந்திருக்கோம், பேரு தோட்டில் பொறி போட்டு வேண்டி வந்திருக்கோம். அரிய குடி கால கட்டி அழுத மலை ஏறி இறங்கி அழுதையிலே கல்லெடுத்து கல்லெடு கொண்டு வைத்தோம். இஞ்சி பாறை உடுப்பாறை முக்குழியில் தீர்த்தமாடி புதுச்சேரி தாவலத்தில் தங்கி வந்திருக்கோம். கரிவலம் தோடு தட்டு கரிமலை ஏற்றம் கண்டு யானை வட்டம் பாங்குடனே கடந்து வந்தோம். கரிவலம் தோடு தொட்டு கரிமலை ஏற்றம் கண்டு யானை வட்டம் பாங்குடனே கடந்து வந்தோம். நாங்க பம்பையிலே குளிச்சுதானே பாவம் தீர்த்தோம், பம்பையிலே குளிச்சுதானே பாவம் தீர்த்தோம். வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம், சுவாமி திந்தக்க தோம் தோம் ஐயப்ப திந்தக்க தோம் தோம்.
பம்பையிலே கணபதியை தொழுது வந்தோம், நீலிமலை உன்னாலே ஏறி வந்தோம். பம்பையிலே கணபதியை தொழுது வந்தோம், நீலிமலை உன்னாலே ஏறி வந்தோம். அப்பாச்சி மேடு அது மணிகண்டன் காடு, அதை ஏறும்போது சரணகோஷ நீயும் போடு. அப்பாச்சி மேடு அது மணிகண்டன் காடு, அதை ஏறும்போது சரணகோஷம் நீயும் போடு. சபரிபீடம் சரங்குத்தி 18ஆம் படி ஏறி சன்னிதானம் காண நாங்க ஓடி வந்தோம். சபரிபீடம் சரங்குத்தி 18ஆம் படி ஏறி சன்னிதானம் காண நாங்க ஓடி வந்தோம். மகர ஜோதியாகத்தானே உன்னை கொண்டோம், அந்த ஜோதியைத்தான் காண்பதற்கு பிறவி எடுத்தோம். வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. சுவாமியே ஐயப்போ சையப்போ சுவாமியே, வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. கண்டோம் ஐயா உன்னை கண்டோம் ஐயா, கண்குளிர உன்னை கண்டோம் ஐயா. துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெற்றியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு, துளசி மாலை போட்டுக்கிட்டு கருப்பு வேட்டி கட்டிக்கிட்டு நெற்றியில் சந்தனம் வச்சுக்கிட்டு இருமுடிய தூக்கிக்கிட்டு வந்தோம் ஐயா சபரி வந்தோம் ஐயா, கட்டேந்தி சபரிக்கு வந்தோம் ஐயா. சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம், சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம், சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம். சுவாமியே சரணமையப்பா.